காலை கற்களே பால் காய்ச்சலான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பில்லை ராஜா. 7:30 மணி போல தான் எனக்கு அதுக்கான டைமே கிடைச்சிது. அழகாக சூடெல்லாம் வச்சு முகூர்த்தம் பண்ணி விட்டாச்சு. விரவு வந்து கொஞ்சம் பெரிய கருவு விரவெல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் பட்டை பட்டையாக வச்சா எரியுமேன்னு பார்த்து பற்ற வச்சேன். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. புகை மூட்டமாக கண்ணு எரிச்சலான எரிச்சல், அது என்ன பட்டனே தெரியல. நானும் பால் பொங்கும் பொங்குன்னு பார்த்துட்டு உட்காந்துருந்து சுமார் 15 நிமிடங்களுக்கு அப்புறம் தான் ஒரு பொங்கல் பொங்குனுச்சு. பொங்குனா போதும் சாமின்னு பாலை காய்ச்சி குடிச்சிட்டு அப்படியே சட்டியை போட்டு சட்னியை வதக்க ஆரம்பிச்சுட்டு, இந்த சட்னி வந்து கடலைப்பருப்பு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு 2-3 தக்காளியை கூட சேர்த்து வதக்கி அரைச்சா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொடக்கல்லுன்னு ஒன்று இருக்குது, அது தெரியுமா? சில பேருக்கு தெரியுமா? இந்த பேர் வேற சொல்லுவீங்களா என்னன்னு தெரியல. இது வந்து பழைய கல். நான் ஆரம்பத்துலலாம், அதாவது கல்யாணம் ஆன புதுசுலலாம் இதில் அரைச்சிருக்கேன், வடலாம் சுடுவேன். ஆனால் இப்போ வந்து அப்படியே மண்ணோட மண்ணாக ஓரமாக போட்டு வச்சுட்டேன். இதை தோண்டி கிண்டி கழுவி நேற்றுலாம் அலசி வச்சோம். என் பொண்ணு அம்மா உரல் கிடச்சிட்டு அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் எனக்கு மயக்கமே வந்துருச்சு. அம்மா இது பேர் உரல் இல்லைம்மா, கொடக்கல்லுமா, இதுலதாம்மா ஆச்சி மாவரைச்சி இட்லி சுடுவாங்க அப்படின்னு பார்த்த பார்வை இருக்கே என்ன அது.